வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரமோவில் கண்மணியை வீரா வந்து தெறிக்க ஓட விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். கண்மணி, வீரா கொஞ்சம் நெல்லுடி, நீ என்னமோ மனசில் பெரிய வக்கீல்னு உனக்கு நினப்பா, கோர்ட்டில் வந்து வாதாடிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, எனக்கு வாதாடணும்னு தோணுச்சு அதனால் வாதாடினேன், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அதில் அப்படின்னு வீரா கேட்க, கண்மணி அண்ணனை பற்றின நினப்பு கொஞ்சமாவது இருந்தால் இப்படி மாறனுக்கு வந்து சப்போர்ட்டாக நீ வாதாடுவியா? அது மட்டும் இல்லாமல் மா அண்ணா எனக்கு என்னமோ நம்ம அண்ணனை விட மாறன் தான் உனக்கு முக்கியம்னு தோணுது நீ செய்கிறதெல்லாம் பார்த்தா அப்படின்னோடனே, எனக்கு அண்ணனும் முக்கியம் மாறனும் முக்கியம், என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அண்ணனோட நினப்பும் சரி பாசமும் சரி ஒரு துளி கூட குறையாது அப்படின்னோடனே, கண்மணி எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது, மாறனுக்காக நீ எதை வேணாலும் செய்வ போல, நம்ம அண்ணனையே மறந்துட்டியே, நடிக்காதடி வீரா, நம்ம அண்ணனை கொன்னவனுக்கு வந்து நீ சப்போர்ட் பண்ணுறல்ல, நம்ம அண்ணனோட ஆத்மா உன்னை என்றைக்குமே மன்னிக்காது அப்படின்னோடனே, என் புருஷன்லாம் ஒன்றும் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னோடனே, உன் புருஷன் செய்யலைன்னா பின்ன எனக்கு தாலி கட்டினா என் புருஷனா செஞ்சார் அப்படின்னு கண்மணி கேட்க, வீரா மைண்ட் வாய்ஸில், ஆமாம் கண்மணி, ராகவன் மாமா தான் இதை செஞ்சது, ஆனால் உனக்கு தெரிஞ்சால் இந்த உன் வாழ்க்கையே போயிடும் அப்படிங்கிறதுனால என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸாகவே சொல்லிக்கிறாங்க. அப்போ கண்மணி, இங்கே பாரு, நாளைக்கு இந்த கோர்ட்டுக்கு வந்து இந்த கேஸை வாதாடுறேன் அப்படிங்கிற வேலைலாம் வச்சுக்காத, கோர்ட்டு பக்கமே நீ வரக்கூடாது அப்படின்னோடனே, வீரா வந்தால் என்ன பண்ணுவ, ஆள் வச்சு வர விடாமல் தடுப்பியா, இல்லை ஒன்றும் ரூமில் வச்சு பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிடுவியா, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு நான் கோர்ட்டில் வந்து மாறனை வந்து காப்பாற்றியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா அதிரடியாக போயிடுவாங்க.
கண்மணியும் இவளை என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இந்த மாதர மாறனுக்கு ஆதரவாக வாதாடினான்னு சொன்னால் அவன் பக்கம் வந்து கேஸு தீர்ப்பாயிடுமே, எப்படியும் இவளை போக விடாமல் பண்ணணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணும், வீரா நாளைக்கு நீ கோர்ட்டு பக்கமே வரமாட்ட பாரு அப்படின்னு.
கண்மணி புதிய பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.